ரொம்ப சிம்பிளா அடுத்தவங்களோட நெகட்டிவிட்டியை நாம அப்சர்வ் பண்ணாம இருக்கிறதுக்காக இந்த ட்ரிக்கு, யாருமே இது வரைக்கும் சொல்லி கொடுக்காத ஒரு புதுமையான ட்ரிக்கு. இந்த ட்ரிக்கு நானே கண்டுபிடிச்சது. அதனால இந்த யூடியூப்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல நீங்க இதை பார்க்க போறீங்க. ஸோ அந்த ட்ரிக்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்க கூட ஷேர் பண்றேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. வணக்கம், என் பேர் எஸ் லாவண்யா, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். பேய்கொட்டு மூவி தேட்டர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி இப்போ யூடியூப்லேயும் ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம லைஃப்ல நம்மளை சுற்றி நிறைய நெகட்டிவிட்டி இருக்கு. சம்டைம்ஸ் நாமளே நெகட்டிவாக தான் இருக்கோம். அப்போ இந்த நெகட்டிவிட்டியை நம்ம அப்சர்வ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா சிம்பிளான ட்ரிக்ஸ் நான் இன்னைக்கு சொல்லித்தர போறேன். நம்ம பாடியிலேயே எல்லா விஷயங்களையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய பவரும் நம்மக்கிட்ட இருக்கு. அதே மாதிரி நம்மளை நாமளே ஹீல் பண்ணக்கூடிய ஒரு பவரும் நம்மக்கிட்ட இருக்கு. நம்மளோட பாடியில seventy percent of water content இருக்கு. வாட்டர் என்ன பண்ணுது அப்படின்னா எனர்ஜிஸை அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு பவர் இருக்கு. அது இல்லாம அந்த வாட்டருக்கு வந்து மெமரியும் இருக்கு. ஸோ இந்த வாட்டர் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கிற பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் எது இருக்கோ அந்த எனர்ஜிஸை அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். பாசிட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெகட்டிவ் எனர்ஜிஸை நம்ம வந்து அப்சர்வ் பண்ணா நம்ம ஆல்ரெடி நெகட்டிவா இருக்கோம்னா அந்த நெகட்டிவிட்டியும் சேர்ந்தா எப்படி இருக்கும் சூழ்நிலை? எதை நினைச்சாலும் நடக்காது. உடம்பு பெயின், மனசு கஷ்டமா இருக்கிறது எல்லாமே நம்ம ஜாஸ்தியா என்ஹான்ஸ்டா அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்ப இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா இந்த ஹேண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஹேண்ட்ஸ் மூலியமா நம்ம வந்து எப்படிலாம் வந்து நெகட்டிவிட்டியை ரிஜெக்ட் பண்ணலாம், அப்சர்வ் பண்ணாம இருக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ், ரொம்ப லைஃப்ல நிறைய விஷயங்கள் வின் பண்ணவங்க, அவங்கெல்லாம் பாருங்க அந்த இன்டர்வியூல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கையில வந்து ஏதாவது ஒரு ஆசனங்கள், ஏதாவது ஒரு முத்திரையோட அவங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம அந்த கை மூலியமாவே நம்ம நம்மளை வந்து சேவ் பண்ணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இப்போ நம்மளை சுத்தி பாசிட்டிவிட்டி இருக்கு, நெகட்டிவிட்டி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா பாசிட்டிவிட்டி தான் ஜாஸ்தி இருக்கு, அங்க இருக்கவங்க பாசிட்டிவ் பீப்புள் தான் இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஷூரா தெரிஞ்சதுன்னா நீங்க ஃப்ரீயா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையை வேணும்னா கூட நீங்க இப்படி ஓப்பன் பண்ணி வச்சிருக்கலாம். நீங்க உட்காந்துட்டு இருக்கும்போது உங்க முட்டி மேல கை இப்படி வச்சு, இதுதான் உங்க முட்டினா, இதுதான் இப்படி உங்க முட்டி இருக்குன்னா நீங்க இப்படி வச்சு இப்படி உட்காந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப பாருங்க, இப்ப நம்மளை சுத்தி ஏதாவது நெகட்டிவிட்டி நடந்துகிட்டு இருக்கு, நம்மளுக்கு அதை அப்சர்வ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்களோட இந்த கட்டை விரல் இருக்குல்ல, இதை இப்படி மடக்கி உங்களோட எல்லா விரல்களையும் இப்படி மடக்கி நீங்க வந்து இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நீங்க ஃப்ரீயா உக்காந்துக்கோங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த எனர்ஜிஸை வந்து அப்சர்வ் பண்ண மாட்டீங்க.
சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்க இருக்கும்ல, அவங்க பாருங்க கையை இது மாதிரி தான் மூடி வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த நெகட்டிவிட்டிஸை அவங்க அப்சர்வ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு இன்ஸ்டிங்டாவே தெரியுது. அதனால தான் அந்த குழந்தைங்க அந்த மாதிரி கையை மூடி வச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட், இப்போ ஏதோ ஒரு இடத்துல இருக்கீங்க, பாசிட்டிவிட்டி இருக்கு, நெகட்டிவிட்டி இருக்கு, ரெண்டுமே கலந்துருக்கு. You are not sure about that circumstance, that environment, whether it is positive or negative. அதாவது அந்த இடத்துல இருக்கிற அந்த என்விரான்மெண்ட்ல அந்த இடத்துல பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி எல்லாம் கலந்துருக்கு. ஓகே, ஆனா எனக்கு பாசிட்டிவிட்டி மட்டும்தான் வேணும், நெகட்டிவிட்டியே வேண்டாம் அப்படின்னு நீங்க சூஸ் பண்ணி அதை எடுக்கணும் அப்படின்னா, பாசிட்டிவ்ஸ் மட்டும் அப்சர்வ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த கையை வந்து இப்படி வைக்கணும். சின்முத்ரான்னு பேரு. அப்ப ஏதாவது ஒரு இடத்துல உட்காரும் போது நீங்க கையை மேல் நோக்கி இப்படி உட்காரலாம். இப்படி உட்காரும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஒன்லி பாசிட்டிவிட்டியை மட்டும் சூஸ் பண்றோம், அந்த இடத்துல இருக்கிற பாசிட்டிவிட்டியை மட்டும் நம்ம அட்ராக்ட் பண்ணி அப்சர்வ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துலலாம் முனிவர்கள் சித்தர்கள்லாம் தியானம் பண்ணும்போது யாகம் பண்ணும்போது எப்படி உட்காருவாங்க அப்படின்னா, கால் ரெண்டும் மடிச்சு ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு கைகளை இப்படி வச்சுதான் அவங்க உட்காருவாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா இதுதான் அர்த்தம். அவங்கள சுத்தி எத்தனை நெகட்டிவிட்டி இருந்தாலும் I want only பாசிட்டிவிட்டின்னு சூஸ் பண்ணி அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டும் அட்ராக்ட் பண்றதுக்காக தான் இப்படி உட்காடுறாங்க. அப்போ இதுதான் அதுக்குள்ளார இருக்க சூட்சமம்.
கோயில் இருக்க சாமி சிலைகள்லாம் கூட நீங்க பாருங்க, ஒருத்தருக்கு வரம் தரத்துக்கு இந்த மாதிரி தான் கையை வச்சிருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்களை மட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த சின்முத்ராவை இப்படி காமிச்ச மாதிரி அந்த சிலைகள் வடிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு கியான் முத்ரா அப்படின்னு கூட இன்னொரு பேர் இருக்கு. நம்மளை பிரபஞ்சத்துக்கூட இணைக்கக்கூடிய ஒரு முத்ராவா இந்த முத்ரா அமைஞ்சிருக்கு. எப்படின்னா, நம்மளோட கட்டை விரலான இந்த தம் வந்து சுப்ரீம் சோல், ஆள்காட்டி விரல் இண்டெக்ஸ் ஃபிங்கர் இண்டிவிஜுவல் சோல், கட்டை விரல் ஃபயர் எலிமெண்ட், ஆள்காட்டி விரல் ஏர் எலிமெண்ட். அதாவது நம்மளுடைய ஆத்மாவும் பரமாத்மாவும் இணையக்கூடிய இந்த ஒரு முத்ராவை நம்ம பண்ணும்போது நல்ல ஞானம் பிறக்கும், நல்ல ஃபோக்கஸ் இருக்கும்.
இப்போ நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் எனர்ஜிஸை நம்ம எப்படி
அப்சர்வர் ரிஜெக்ட் பண்ணலாம்
அப்படிங்கிறத ஒரு சின்ன ட்ரிக் மூலயமா நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓரா மூலயமா நம்ம எப்படி வந்து நெகட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணாம நம்மளை நம்மளே எப்படி சேவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளோட உடல் உறுப்புகள், ஒவ்வொரு உடல் உறுப்புகள் மூலமாகவும் நம்ம வந்து அட்ராக்ட் பண்றோம் எல்லா நெகட்டிவிட்டியும். தலை மூலியமா அட்ராக்ட் பண்றோம், பாதம் மூலியமா அட்ராக்ட் பண்றோம், கண்கள் மூலியமா, காது மூலியமா, மூக்கு மூலியமா, வாய் மூலியமா, எல்லா விதமாகவும் நம்மளோட ஓரா இருக்குல்ல பாடி மூலியமாகவும், அதே மாதிரி நம்மளோட ஓரா இருக்குல்ல நம்மளை சுற்றி இருக்கிற ஓரா அது மூலியமாகவும் நம்ம அட்ராக்ட் பண்றோம். அப்போ இது எல்லா விதமாகவும் நம்ம அந்த மாதிரி நெகட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணாம நம்மளோட பாசிட்டிவிட்டியை மட்டும் நம்ம வந்து சேவ் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கணும்னு நிறைய Tricks இருக்கு. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வைங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா. அதே மாதிரி law of attraction life coach வந்து எவ்ரி மந்த் நியூ பேட்சஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம கிளாஸ்ல வந்து நீங்கள் ஜாயின் பண்ணாலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உங்களால் படிக்க முடியும். அருமையான வீடியோஸில் மெம்பர்ஷிப்லையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் மெம்பர்ஷிப்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா? நீங்கள் என்ன இந்த வீடியோ பற்றி நினைக்கிறீங்க, நம்ம சேனல் பற்றி நினைக்கிறீங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி நினைக்கிறீங்க, எது வேணால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம்.
லா ஆஃப் அட்ராக்ஷன் லைஃப் கோச்சில் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. வேக்சினேஷன்லாம் போட்டாச்சு. ஃப்ரீ அடாப்ஷனுக்கு பப்பீஸ் அவைலபிளாக இருக்குது. யாருக்கா விருப்பம் இருந்ததுன்னா இந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் பப்பீஸ் வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
அதே மாதிரி எனக்கும் என் சேனலுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்க உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி. வணக்கம்.